Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து சயாட்டிகா வலி. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க சயாட்டிகா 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 அப்படின்ற சொல்கிற வார்த்தை. முக்கியமாக நிறைய பேர் இடுப்பு வலியில் இருக்கிறவங்களுக்கு இல்லை அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த பிரச்சனையை கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம இந்த இதுக்கான காரணம், இது எப்படி வருது, டாக்டர்ஸ் எப்படி செய்ய ட்ரீட்மெண்ட் செய்வாங்க உங்களுக்கு, இதில் என்னென்ன ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாம், இதில் உள்ள ஒரு நமக்குள்ளே தோன்ற ஒரு தவறான கருத்தை பற்றியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இந்த வீடியோவில். சயாட்டிகா வலின்றது நம்ம சயாட்டிக் நர்வ் இடுப்பிலிருந்து முதுகு தண்டுவடம் மூளையிலிருந்து நம்ம சடை மாதிரி ஒரு சின்ன பைப்புக்குள்ள எலும்புனுடைய முதுகு தண்டுவடம் இருக்கு இல்லையா, அந்த தண்டுவடம் நடுவு பகுதியில் போயிட்டு சில சில துவாரம் வழியாக நம்ம காலுக்கு இறங்கும். முக்கியமாக காலுக்கு இறங்குறதுல பின்பக்கமாக வர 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 நரம்பு பேர் தான் சயாட்டிக் நர்வ். பட்டெக்ஸ் வழியாக தொடைக்கு பின்னாடி, அப்புறம் கண்ட சதை, அப்புறம் காலினுடைய சுண்டி வரல, அந்த மாதிரி போகும் அந்த நரம்பு. சொல்ல போனால் இது உடம்புல ஒரு லார்ஜஸ்ட், அதாவது லாங்கஸ்ட், ரொம்ப நீளமான ஒரு நரம்பு. அதனால தான் நமக்கு நிறைய டைம்ல கன்ஃபியூஷனும் வரும். ஸோ இந்த கன்ஃபியூஷனுக்கான காரணம் சொல்றேன் நான். அதுக்கு முன்னாடி இப்போ இது வந்து ஒரு டயக்னோசிஸ் கிடையாது, இது வந்து ஒரு ஒரு நோயை குறிக்கல, அதாவது இதுக்கான காரணம், இது வந்து ஒரு சிம்டம் தான், இது ஒரு அறிகுறி, இது ஒரு நரும் நரம்பனுடைய வலி. நரம்புன்றது தமிழ்ல ரெண்டு மூணு ஸ்ட்ரக்சரை நான் நரம்புன்னு சொல்லுவோம். இதுல இந்த வீடியோல நான் சொல்றது உண்மையான கரெக்டான நரம்பு. நரம்புன்றது முதுகு தண்டுவடத்துலேருந்து மூளையிலேருந்து இறங்கி வர நரம்பு ப பகுதி தான் நான் சொல்றேன். இது வந்து எக்ஸிட் ஆகிற வெளியில வர இடத்துல வந்து உள்ள சந்துல தான் இந்த ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். இப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி கால் தொடைக்கு பின்னாடி வரும். நிறைய பேஷண்ட்டு நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ இண்டிவிஜுவலா இப்போ வருசலா பட்டெக்ஸு தொடைக்கு பின்னாடி கண்ட சதை அந்த மாதிரின்னு கூட வரணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு ஐசோலேட்டடா தனி தனிச்சையா கண்ட சதை மட்டும் வலி வரும். அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வலி எப்படி யூஸ்வலாக சொல்லுவாங்க அப்படின்னா, ரொம்ப குடைச்சல் குடைச்சலா வலிக்குது அப்படின்னுவாங்க. இதுக்கு கூடவே வந்து மருத்துவம் கால் மருத்து இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து சேர்ந்து கொஞ்சம் மிக்சடா வர மாதிரி இருக்கும். சில பேருக்கு சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறும். பட் பொதுவா பட்டெக்ஸ் வழியா தொடைக்கு கீழே கண்டசதை வழியா வல வரி வர்றதுன்னா அது பெரும்பாலும் சயாட்டிகா வலி தான் இருக்கும். இது கம்ப்ளைண்ட் வந்து ஒரு பெரிய ஒரு பேடான ஒரு கிராம்ப், கண்டசதை வந்து பிடிச்சிக்கிட்ட மாதிரி ஒரு வலி இருக்கலாம். இன்னும் ஒன்று முக்கியமான விஷயம், சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இரும்பல் தும்பல் வரும்போது ஷாக் அடிக்கிற மாதிரி காலில் இறங்குது சார் வலி அப்படின்வாங்க. ஷாக் அடிக்கிற மாதிரி இறங்குது அப்படின்னா அந்த டிஸ்க்குன்னு சொல்லுவோம். ரெண்டு ரெண்டு எலும்புக்கு நடுவுல ரெண்டு எலும்புக்கு நடுவுல முடு முதுகு தண்டுவடம் இருக்கு இல்லைங்களா, அந்த எலும்புக்கு நடுவுல குஷன் மாதிரி சின்ன ஒரு கிட்னி சைஸ், அதாவது ஒரு பீன்ஸ் சைஸ் கொஞ்சம் பெருசு, பீன்ஸ்ன்னா அளவு சொல்றேன், பெரிய பெரிய பீன்ஸ்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு கேரம் கேரம் போர்டு காயின் சைஸ் தான் மொத்தம் இருக்கும். அது ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும். அது பேர் தான் டிஸ்க்கு. அது என்னன்னா ரெண்டு எலும்பும் ஒன்று, ரெண்டு எலும்புக்கு நடுவில் உள்ள ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ். அது அது வந்து கொஞ்சம் அது வந்து நரம்புனுடைய வெளியில வர பகுதியில ஒரு பார்ட்டா இருக்கும். அந்த டிஸ்க்கு கொஞ்சம் நவுந்துச்சுன்னா அது அழுத்துறதுனால இந்த சயாட்டிக் நர்வ் வரலாம். ஸோ இது நான் சொல்றது இப்போ டயக்னோசிஸ், என்ன காரணம் அந்த சயாட்டிக் நர்வ் வர்றதுக்கான காரணம். அப்படி இல்லை, இது வந்து இந்த டிஸ்க் அந்த எலும்பு சொல்றேன் இல்லைங்களா, அந்த எலும்பு வர துவாரத்துக்கு எலும்புனுடைய வளர்ச்சி சில சமயத்துல எலும்பு லைட்டா வளர்ந்துருக்கலாம் அந்த ஓரத்துல, அதுவே வர நரம்பு போயிட்டு கொஞ்சம் கிள்ற மாதிரி இருந்துச்சுனாலும் வரலாம். இல்லை ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம், தேய்மானம் அந்த இடத்துல நடந்து அது மூலியமா அந்த துவாரம் சின்னதாயிட்டனால கேனல் ஸ்டெனோசிஸ் சொல்லுவோம். அந்த மாதிரி காரணத்தினாலையும் இந்த வலி வரலாம். பொதுவா நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன், கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு கீழே, இது வந்து காமனா முப்பதுல இருந்து ஐம்பது சயாட்டிகா வலி வந்து ரொம்ப காமனா இருக்கும். நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இந்த சயாட்டிக் வலின்னு சொன்னாங்கன்னா பெரும்பாலும் இது வந்து ஒரு டிஸ்க், நான் சொன்னேன் இல்லையா, அந்த carrom board science coin size மொத்தத்துல ஒரு பீன்ஸ் ஷேப்ல இருக்குள்ள டிஸ்க் வந்து கொஞ்சம் நவுந்து நரம்பு டச் ஆகிற ஹெர்னியேட்டட் டிஸ்க்னு சொல்லுவோம். டிஸ்க் ப்ரோலாப்ஸ், டிஸ்க் ப்ரோலாப்ஸ்ன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர் சொல்றது. அந்த காரணத்தினால வரும். கொஞ்சம் வயசு அதிகமாகிடுச்சுன்னா நாற்பது வயசுக்கு மேல ஐம்பது வயசுக்கு மேல போக போக நான் சொன்ன ரெண்டாவது காரணம் அந்த போனுடைய வளர்ச்சி அழுத்தம் இருக்கிறதுனால, ஸ்பர் மாதிரி வளர்ந்துட்டு இருக்கிறதுனால அழுத்தத்தினால வர ப்ராப்ளம். ஸோ இது வந்து இதுதான் முக்கியமான காரணம் சயாட்டிகா வலி வர்றதுக்கு. இப்போ எப்படி டாக்டர் கிட்ட போனீங்கன்னா எப்படி அசஸ் பண்ணுவாங்க உங்களை அப்படின்னா, டாக்டர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் உங்களை அசஸ் பண்ணி பார்ப்பாங்க. எப்படின்னா, நீங்க சொல்ற கம்ப்ளைண்ட் எங்கேருந்து எங்க வரைக்கும் வருது, வலி எப்படி இருக்குது, எரிச்சலா இருக்குதா, குடைச்சல் குடைச்சலா இருக்குதா, கூட உங்களுக்கு மரத்து போயிருக்குதா, நைட்டு தூங்கும் போது எந்த மாதிரி தூங்க முடியுது உங்களால, அந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. கூட வந்து நீ உங்களை நடக்க வச்சு பார்ப்பாங்க. குதிக்காலில் நடக்க வச்சு பார்க்கலாம், இல்ல டோ டிப்ல நுனிக்காலில் முன்னங்காலில் நடக்க வச்சு பார்க்கலாம். இப்படி சில டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்ப்பாங்க. சில சமயத்துல உட்கார சொல்லி எழுந்திரிக்க சொல்லி, யூஸ்வலாக நானும் வந்து என்ன செய்வேன், உட்கார சொல்லி எழுந்திரிச்சு சொல்லி செக் பண்ணி பார்ப்பேன். முன்னாடி கீழே குனிஞ்சு கால் தொட முடியுதான்னு செக் பண்ணுவோம், செக் பண்ணலாம். தென் பெட்ல படுக்க வச்சுட்டு காலை முட்டி மடக்காம தூக்க சொல்லி செக் செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கு பேர் எஸ்எல்ஆர், எஸ்எல்ஆர், அது பேர் ஸ்ட்ரைட் லெக் ரைசிங் சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு உங்களை டயக்னோஸ் பண்றது அவங்க கிளினிக்கலா டாக்டர்ஸ் உங்களை அசஸ் பண்ணி ஒரு டயக்னோசிஸ் பண்றாங்க இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. அதை பண்ணிட்ட பிறகு அப்புறம் எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பாங்க. எக்ஸ்ரே எடுத்துட்டு கூட எம்ஆர்ஐ எடுத்தாதான் தெரியும். எக்ஸ்ரேல வந்து டிஸ்க் தெரியாது, டிஸ்கினுடைய சந்து எந்த அளவுக்கு இருக்குன்றத வச்சு நம்ம டிஸ்க் இந்த மாதிரி தான் இருக்கும்னு கணிக்க முடியும். அந்த சந்து கம்மியா இருக்கு, நான் சொன்னேன் இல்லையா, அந்த சந்து டிஸ்க் மாதிரி மெயின்டைன் ஆச்சுன்னா அந்த கேப் இருக்கும். கேப் இல்லை அப்படின்னா டிஸ்க் ஸ்பேஸ் கம்மியாயிட்டு இருக்கும். இந்த டிஸ்க் ஸ்பேஸ் கம்மியா இருக்குன்னா, டிஸ்க் ஸ்பேஸ்னா ரெண்டு எலும்புக்கு நடு நடுவுல உள்ள சந்து கம்மியாயிருச்சுன்னா தென் அந்த டிஸ்க் வந்து ரொம்ப மெலிசாயிடுது அப்படின்னு அர்த்தம். இப்போ யங் ஏஜ்ல இது வந்து இந்த ப்ராப்ளமு டிஸ்க் ப்ராப்ளம்ஸ் வந்து கொஞ்சம் ரெக்கவரி ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. Eighty to eighty percent ninety percent recovery ஆகிறதுக்கு நல்லாவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா நான் இது யூஸ்வலாக சொல்லுவேன், சிறு வயசுல அந்த டிஸ்க் ஸ்பேஸ் நல்லா மெயின்டைன் ஆச்சுன்னா, ரெண்டு எலும்புக்கு நடுவில் உள்ள ஸ்பேஸ் நல்லா மெயின்டைன் ஆச்சுன்னா அது வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் மாதிரி தான். ஃப்ரெஷ்ஷான மீன் எப்படி நம்ம கையில பிடிச்சுன்னா வழுக்கின்னு போகும், அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது டிஸ்கும் அந்த மாதிரி நல்ல தண்ணி உள்ள இருந்ததுன்னா அந்த டிஸ்க் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது வெளியில எப்படி பல்ஜாய் வெளியில வந்துச்சோ அதே மாதிரி உள்ள போறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இப்போ இப்போ வந்து டிஸ்க் ஸ்பேஸ் கம்மியாயிடுச்சு, இப்போ ரொம்ப மெலிசாயிடுச்சு அப்படின்னா அது எம்ஆர்ஐல பார்த்தாலே தெரியும் நமக்கு. இன்னும் எப்படி இருக்கும்னா ஒரு மீன் வந்து கருவாடு மாதிரி மாறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ கருவாடு மாதிரி மாறிடுது அப்படின்னா அதுக்குள்ள தண்ணி உள்ள இருக்காது. தண்ணி உள்ள இல்லை அப்படின்றப்போ அது வெளியில வந்து இப்போ அந்த ஸ்பேஸ் மூலியமா வெளியில வந்து நரம்பை டச் பண்ணிடுச்சு அப்படின்னா திரும்ப உள்ள போய் நரம்பு ஃப்ரீ ஆகுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால அது உள்ள கேப் மட்டும் இல்லாம டாக்டர்ஸ் ஸ்கேன்ல எந்த அளவுக்கு தண்ணி உள்ள இருக்குது, அந்த டிஸ்க்ல தண்ணி இல்லை, தண்ணி எவ்வளவு குறைவா இருக்குது, தண்ணி கம்மியா இருந்தது அப்படின்னா டிஸ்க்ல கொஞ்சம் வலி இருந்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. சரி, இப்படி அசஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று நான் காமனான நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மக்கள் மத்தியில உள்ள காமனான ஒரு ஒரு பொதுவான உள்ள தவறான கருத்து என்னன்னா, தவறான கருத்துன்னு சொல்றதோட யாருக்கா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வரும். எப்படின்னா, இப்போ கண்டசதை மட்டும் வலிக்குது அப்படின்னு வர வர வரவங்களுக்கு, சரி கண்டசதை மட்டும் வலிக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம நம்ம பார்த்துட்டு இதுல வந்து இடுப்புல நரம்பு இடத்துல வர ப்ராப்ளம் தான், வர பகுதியில தான் வர ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு தான் என்னடா அது நம்ம இந்த கண்டசதைக்கும் டாக்டர் சொல்ற அந்த இடுப்பு இடுப்பு லெவல் அழுத்தத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியா அவங்களுக்கு மனசுல தோணலாம். இது எப்படி நம்ம உதாரணமா எடுத்துக்கணும்னா, இப்போ நம்ம வீட்டுல டியூப்லைட் இருக்குது, டியூப்லைட் சுவிட்ச் இருக்கு. இப்போ நம்ம டியூப்லைட் எரியறது எந்த ரூம்ல வேணா எரியலாம், ஆனா சுவிட்ச் எங்கேயோ அங்கதான் நம்ம ஆன் பண்றதும் ஆஃப் பண்றதும். ஸோ நம்ம டியூப்லைட்டை வந்து ஒரு ரூம்ல இருக்குது, அதனால பிரச்சனை அங்கதான் இருக்கும் அங்கதான் இருக்கும் நம்ம தேடிட்டு இருந்தோம். அந்த அதனுடைய சுவிட்ச் அங்கதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பக்கத்து ரூம்ல இருக்கலாம், இல்ல மாஸ்டர் சுவிட்சான்னு சொல்லிட்டு வேற இடத்துல ஏதாவது ஒரு ரூம்ல கூட வச்சிருக்கலாம், இல்ல அந்த அதே ரூம்ல ஒரு ஓரத்துல வேற இடத்துல ஒரு சுவிட்சா இருக்கலாம். இப்போ அந்த சுவிட்ச் தான் அந்த டியூப்லைட் எரியறதுக்கும் ஆஃப் ஆகிறதுக்கும் ஆன் ஆகிறதுக்கும் காரணம். அந்த சுவிட்ச் தான் வந்து நம்ம முதுகு தண்டுவடத்துல இருக்குது. ஆனா அந்த எரியிற விளக்கு எரியிற மாதிரியான பகுதி தான் வந்து வலி. ஸோ நரம்புனுடைய இது இந்த இந்த இடத்துல மட்டும் கிடையாது, உடம்புல நிறைய இடத்துல அந்த மாதிரி வந்து ஒரு வலிக்கும் அதனுடைய அந்த வலிக்கான காரணமான இடமும் வேற வேற இடத்துல இருக்கலாம். இது ஒன் ஆஃப் the இடம் வந்து இந்த சயாட்டிக் நர்வ், இந்த ஹெர்னியேட்டட் டிஸ்க்னு சொல்ற அந்த ப்ராப்ளம். சரி, இப்போ ட்ரீட்மெண்ட் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றதுக்கு வருவோம். இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் சர்ஜிக்கலாக பொதுவாக எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் நல்லா கன்சர்வேட்டிவாக சர்ஜரி இல்லாமையே நல்லா நம்ம மேனேஜ் பண்ண முடியும். அது ஒரு நல்ல விஷயமும் கூட. இதில் இந்த ஒரு மெடிசின்ஸ் நம்ம டாக்டர்ஸ் கொடுப்பாங்க. மசில் ரிலாக்ஸன், இடுப்பு பிடிச்சிட்டு இருந்து நல்லா டைட்டாக இருந்ததுன்னா மசில் ரிலாக்ஸன் மெடிசின்ஸ் கொடுப்பாங்க. இன்னொன்று வலிக்காக மாத்திரை சில இதெல்லாம் கொடுப்பாங்க. டாக்டர்ஸ்னுடைய அளவு எவ்வளோ கொடுக்குறோமோ, ஒரு நிறைய பொதுவாக நான் பார்க்குறது இத்தனை நாள் கொடுத்தாங்கன்னா அது மட்டும் தான் எடுக்கணும், அதை மீறி மீறி போகக்கூடாது. இப்படி முடிஞ்சிருச்சுன்னா டாக்டர் திரும்ப போய் பார்த்து என் வலி இருக்குது இல்லை குறையில அப்படின்றத அவங்ககிட்ட தெரிவிக்கணும்.
அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் என்ன பண்றதுன்னு முடிவு பண்ணுவாங்க. சில சில பேருக்கு வந்து இந்த ஹாட் பேக்ஸ், இந்த கோல்ட் பேக்ஸ், அந்த வலி வர இடத்துல, இந்த தொடை வலி கிட்ட இருக்கிறதுல இடத்துல, அந்த மாதிரி பட்டெக்ஸ்க்கு இடத்துல வந்து இந்த இந்த ஹீட் பேக்ஸு இல்லை அந்த கோல்டு பேக்ஸு அதெல்லாம் வச்சு வச்சு சில பேர் சில பேர் வந்து அதில் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறத ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி ஃபீல் பண்ண ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு மாறும். அவங்க அப்படி ஃபீல் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி வச்சுக்கிறதுல பற்றி தப்பு கிடையாது. எதுவும் டூ மச் மசாஜ் எல்லாம் பண்ணக்கூடாது. இன்னொன்று வந்து அப்படியே வலி வந்துருச்சு, நான் அப்படியே படுத்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்துடுறேன் மாசக்கணக்கில் அப்படின்னு போயிடக்கூடாது. நம்மளோட தினந்தோறும் வேலையில என்னென்ன மாதிரி முடியுதோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுன்னு இருக்கணும். நான் யூஸ்வலாக சொல்றது வந்து பேஷண்ட்டுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வேலையை செஞ்சுட்டே இருக்கணும். இப்போ ஒரு நாற்பது வயசுல வந்து பிரச்சனை வருதுன்னா நாற்பது வருஷமா நம்ம எத்தனை வேலை செஞ்சிருப்போம், அந்த எலும்பு அதே இடுப்பு அதே நரம்பு எவ்வளவு வேலையை செஞ்சிருக்கோம். இன்னைக்கு அதுல அது கொஞ்சம் கஷ்டப்படுது அப்படின்றதுனால கம்ப்ளீட்டா ரெஸ்ட் கொடுத்தணும் இல்லை, ரெஸ்ட் தேவைதான், ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ல. அந்த ரெஸ்ட்டுக்கும் வேலை செய்யறதுக்கும் நடுவுல ஒரு ஒரு பகுதியை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நமக்கு எப்படி எது ஒத்து வருதுன்றதை கொஞ்சம் கண்டுபிடிச்சிக்கிட்டா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம நான் என்ன சொல்லுவேன்னா வலி தான் லிமிட்டு. இப்போ வலியை மீறி மீறி பண்ணிக்கிட்டே போகக்கூடாது. ச எதுவுமே வலி ஒரு சொல்லுது அப்படின்னா, உடம்பு சொல்லுதுன்னா அதை லிசன் பண்ணிக்கிட்டு நம்ம அதனுடைய அதுக்கு கீழவே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு நம்ம கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருக்கலாம். ஸோ இது இது ஒன்று. தென் இன்னும் சில நம்ம சில சமயத்துல என்ன செய்வோம்னா மருத்துவர்கள் நம்ம அந்த இடத்துல நரம்பு வர பகுதியில் அழுத்தமா இருக்குது இல்லையா, இப்போ எப்படின்னா நரம்பு வீங்கின்னு இருக்கும் அந்த இடத்துல, அந்த வீக்கத்தெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ற மாதிரியான இன்ஃப்ளமேஷன் குறைக்கிற மாதிரியான இன்ஜெக்ஷன் சிலது இருக்குது. அந்த மாதிரி ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷனை அந்த இடத்துல நம்ம கொடுப்போம். அந்த பகுதியில நம்ம ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் கொடுக்கும்போது அந்த வீக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிறதுனால வலி வரலாம். தென் இப்போ நம்ம சில பேர் சில சமயத்துல stretching exercises, physiotherapy, physical therapy, அந்த மாதிரி Physiotherapy அதெல்லாம் பண்ணி இந்த stretching exercises, spine strengthening exercises, இப்போ இதெல்லாம் பண்ணணும்னா எந்த அளவுக்கு ரிலீஃப் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம் நம்ம. அப்புறம் இப்போ பொதுவா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொன்ன மாதிரி டிஸ்க் ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்னா இந்த மாதிரி கன்சர்வேட்டிவ்ல நல்லாவே கரெக்ட் ஆயிடும். ஆனா நான் சொன்ன மாதிரி எலும்பு வளர்ந்து அந்த இடத்துல எலும்பு வந்து ஒரு பிஞ்ச் பண்ற மாதிரி கிள்ளிக்கின்னு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு மாதிரி பண்ணிடுது அப்படின்னா அந்த சமயத்துல அது போயிட்டு வந்து பெரிய ரிலீஃப் நமக்கு ஆஹ் கொடுக்கறதுக்கு அதிகமா வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி பிரச்சனை இருந்துனே இருக்குது. இப்போ குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ரெண்டு மாசம்லேருந்து மூணு மாசம், சில சமயத்துல மூணு மாசத்துக்கு மேல கூட சொல்லலாம். மூணு மா மூணு மாசம் அளவுக்கு வரைக்கும் அந்த சயட்டிக் வலியில இருக்கிறவங்களுக்கு கன்சர்வேட்டிவா சர்ஜரி இல்லாம இந்த மருந்து மாத்திரை, Physiotherapy, எக்ஸசைசஸ். பொதுவாக எக்ஸசைசஸ்ன்றது நம்ம பேஷண்ட்டே பண்றது தான் முக்கியமான சில எக்ஸசைசஸ் வலியினுடைய லிமிட்டுக்குள்ள. இதெல்லாம் பண்ணிட்டும் ஃபெயிலியர் ஆகுது, எதுவுமே சரி வரல, எம்ஆர்ஐல ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது எக்ஸ்ரேல பார்க்கக்குள்ள ரொம்ப அதிகமாக கம்ப்ரெஷன் இருக்குது, வலி வந்து தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னா மருத்துவர்கள் வந்து யூஸ்வலாக நிறைய டைமில் இந்த சர்ஜரியும் கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்கும். சர்ஜரி வந்து இப்போ இதனுடைய காரணத்தை தான் போய் சரி பண்ணணும் நம்ம. அது காரணம் வந்து இப்போ நம்ம ஸ்கேனில் பார்க்கக்குள்ள நமக்கு தெரிய வந்துடும் என்ன காரணம், எந்த இடத்துல நமக்கு இந்த காரணமான வலி வந்து ஆரம்பிக்குது அப்படின்றது. அந்த காரணத்தை நுணுக்கமாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதில் அந்த டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குதுன்னா டிஸ்க் போய் எந்த அளவுக்கு அழுத்திட்டு இருக்கிறதுன்ற பார்த்துட்டு அந்த டிஸ்க் அழுத்திட்டு இருக்க டிஸ்கோ இல்லை எக்ஸ்ட்ராவாக எலும்பு வளர்ந்துக்குன்னு அழுத்தின்னு இருக்கிற நரம்பு அழுத்தின்னு இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸையோ ட்ரிம் பண்ண ட்ரிம் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி ட்ரிம் பண்ணாங்கன்னா அந்த நரம்பு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். பொதுவாக இது இப்படி தான் வந்து சயாட்டிக் நர்வ் ஆரம்பித்து அதனுடைய ட்ரீட்மெண்ட்டு இப்படி தான் வந்து முடியும். தென் சரி, இதில் என்ன மாதிரி அவுட்கம் எதிர்பார்க்கலாம்னா, அதாவது நம்ம போயிட்டு இப்போ ஹெர்னியா ஹெர்னியேட் ஒரு டிஸ்க் வெளியில வந்துட்டு அழுத்திட்டு இருக்கிற டிஸ்க் நம்ம போய் ட்ரிம் பண்றோம், எலும்பு கூர்மையா இருக்கிறத இல்லை அழுத்திட்டு இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸை நம்ம சரி பண்றோம். அப்புறம் இது வந்து திரும்ப அதே டிஸ்க் வந்து திரும்ப ரப்சர் ஆகி, ரப்சர்னா அது வந்து நான் சொன்ன டிஸ்க் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு கோட்டுக்குள்ள, இந்த கோடு தாண்டாதுன்ற மாதிரி இந்த உள்ள இருக்க டிஸ்க் வெளியில வராது. இப்போ வெளியில வந்துச்சுன்னா தான் ப்ராப்ளம். திரும்ப வேற இடத்துல அதே ரப்சர் ஆகி திரும்ப வேற இடத்துக்கு வரலாம். டிஸ்க் வெளியில வந்து திரும்ப நரம்பை அழுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்படி சயாட்டிக் நர்வோட மேனேஜ்மெண்ட் வந்து பலதரப்பட்ட மேனேஜ்மெண்ட்டு, ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் இண்டிவிஜுவலைஸ்டாகவும் ஒரு ஒருத்தவங்களுக்கும் தனித்துவமாக வாய்ந்த ஒரு சயாட்டிக் நர்வ் வலி வந்து மேனேஜ் பண்ணுறது நம்ம ரொம்ப ரொம்ப காமனாக ஒரு ஆர்த்தோபெடிக்ல ஆர்த்தோபெடிக் அவுட் பேஷண்ட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் பார்க்குறோம்னா ஒருத்தவங்க ரெண்டு பேராவது இந்த மாதிரி சயாட்டிக் நர்வ் இல்லை லோ BackPainல வருவாங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது இதில் புரி புரியல, சந்தேகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த கொஷின்ஸில் கமெண்ட்ஸில் போடுங்க. ப்ளஸ் இந்த கமெண்ட்ஸ் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அந்த வீடியோஸும் போடுங்க. அதை நம்ம வந்து அடுத்த வீடியோஸில் நம்ம பிளான் பண்ணிக்குவோம். அப்புறம் இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. இது வரைக்கும் பண்ணலைன்னா அழுத்துங்க. உங்க நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் நீங்க இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் இந்த வீடியோ பார்த்து பலனடைய சொல்லுங்க. இது இந்த இந்த வீடியோஸ்லாம் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் அண்ட் பேஷண்டோட எஜுகேஷன் பர்பசஸ் தான். இது வந்து ஒரு டாக்டர்ஸை பைபாஸ் பண்றதுக்கோ இல்லை இன்னிலேருந்து பத்து வருஷம் கழிச்சு அட்வான்ஸ்மெண்ட் மெடிசன் ஆகும், அன்னைக்கு இந்த வீடியோஸ் பொருந்துமான்றனா அது அப்போ அந்த காலத்து அந்த காலத்தினுடைய சூழ்நிலையை பொறுத்து தான் இருக்குது, அட்வான்ஸ்மெண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. பட் நான் சொல்ற பிரின்சிபல்லாம் இந்த காலத்துக்கு இன்னைக்கு இது வந்தெல்லாம் கரெக்டாக இது பொருந்தும். சரி, ஸோ நம்ம we have come to the end of the session. இப்போ நம்ம நாளைக்கு நம்ம பார்ப்போம் திரும்ப. Good bye.